எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் மாதக்கோட்டையில் லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் ஜல்லிக்கட்டு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் தஞ்சை மாவட்டம் மட்டுமின்றி தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து 600 காளைகள் அழைத்து வரப்பட்டுள்ளன. 350 மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். வாடிவாசலிலிருந்து சீறி வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் காளையின் திமிலை பிடித்து அடக்கி வருகின்றனர். குறிப்பிட்ட எல்லை வரை காளையின் திமிலை பிடித்து செல்லும் வீரர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்பட்டு பரிசுகள் உடனுக்குடன் வழங்கப்படுகிறது.
மாடு அற்புதமான மாடு. மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. ஆகா, சூப்பர் சூப்பர். துண்ட போடுற தம்பி, துண்ட போடாத, பரிசு அறிவிக்க மாட்டோம். சூப்பர் மாடு, நல்ல மாடு, கெடுக்காத. அருமையான மாட்டின் உரிமையாளர் நீங்க தூரமா போங்க, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
அண்ணா அண்ணா போயிருந்தா தம்பி தம்பி போயிருப்பா ராஜா.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுப்பா.
மாடு விளையாடு ரோட்டு போடு.
ஸ்டாலின் செல்வராஜ் சார்பா துண்டாம்பட்டி ஜெயச்சந்திர மாடுப்பா. சூப்பரா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு அவுக்குற பிடிக்காதீங்க. மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி பெற்ற மாடுக்கு முதல் ஜல்லிக்கட்டு வீரர்கள். சூப்பர், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான புடி, சூப்பர் புடி தம்பி, வாழ்த்து. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான புடிப்பா.